மூவேந்தர்களான சேரர், சோழர், பாண்டியர் தங்களுக்குள் திருமண உறவுகள் கொண்டிருந்தாலும் பல்வேறு காலகட்டங்களில் மற்றும் சூழ்நிலைகளில் ஒருவருக்கொருவர் பகை கொண்டு கடும் போர் புரிந்துள்ளனர். போர்களுக்கான இலக்கணத்தை வகுத்திருந்தவர்கள் பண்டைய தமிழர்கள். சங்கக்கால தமிழர்களின் போர் முறைகளில் வெட்சி, கரந்தை, வஞ்சி, நொச்சி, உழிஞ்சை, தும்பை, வாகை, நூழில் என்று பல வகைகள் இருந்தன. ஒவ்வொரு வகை போருக்கும் தனி போர் விதிகள் இருந்தன. சில போர்கள் அவற்றிற்கான போர்க்களங்களில் நடத்தப்பட்டன. காலையில் சூரியன் எழும்போது முரசறைந்து தொடக்கப்படும் போர், மாலையில் சூரியன் மறையும் போது முரசறைந்து நிறுத்தப்படும். மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடையது அரண். திருக்குறள். திருவள்ளுவர் குறிப்பிட்டுள்ள நான்கு அரண்களில் மண், அதாவது வெட்ட வெளியான நிலப்பரப்பை கொண்ட போர்க்களமும் ஒன்று. சேரர்கள் தங்கள் வெள்ளிமாட அரண்மனை வளாகத்தை சுற்றிலும் அமைந்திருந்த காவற்காடுகளுக்கு வெளியே மற்றொரு அரணான போர்க்களத்தை அமைத்திருந்தார்கள். இப்போர்க்களத்தை பொட்டல் என்று அழைத்திருந்தார்கள் சேரர்கள். சங்க காலங்கள் தொட்டே பல ஆயிரம் வருடங்கள் பழமையான சேரர்களின் போர்க்களமான பொட்டல் அமைந்திருந்த ஊர் இன்றும் பொட்டல் என்றே அழைக்கப்படுகிறது. பல போர்களையும் வெற்றி தோல்விகளையும் கண்ட சேரர்களின் வெள்ளிமாடத்து போர்க்களம் காலங்கள் பல கடந்து இன்று இவ்வாறாக மாறியிருக்கிறது.
போர் இலக்கணப்படி சேரர்களின் பொட்டல் போர்க்களத்தில் போர் முடிந்த பின்னர் வீரர்கள் களைப்பு நீங்க குளித்த குளம் பொட்டல் குளம் என்று அழைக்கப்பட்டது. சங்க காலங்கள் தொட்டே பல ஆயிரம் வருடங்கள் பழமையான அந்த குளம் இருந்த இடம் இன்றும் பொட்டல் குளம் என்றே அழைக்கப்படுகிறது. பொட்டலில் போர் முடிந்த பின்னர் வீரர்கள் களைப்பு நீங்க நீராடிய பொட்டல் குளம் காலங்கள் பல கடந்து இன்று குளமாக இல்லை, மாறாக அரசாங்க அலுவலகங்களாக மாறியிருக்கிறது. பொட்டல் போர்க்களத்தில் முண்டமாக்கப்பட்டு வீர மரணமடைந்த போர் வீரர்களின் உடல்களை பொட்டலுக்கு வடக்காக ஓர் இடத்தில் அரச மரியாதைகளுடன் அடக்கம் செய்திருந்தார்கள் சேரர்கள். அந்த இடத்திற்கு முண்டவிளை என்று பெயரிட்டிருந்தார்கள். சங்க காலங்கள் தொட்டே பல ஆயிரம் வருடங்கள் பழமையான அந்த ஊர் இன்றும் முண்டவிளை என்றே அழைக்கப்படுகிறது. பல படைத்தலைவர்கள், தளபதிகள், போர் வீரர்களின் உடல்கள் அடக்கம் செய்யப்பட்ட முண்டவிளை காலங்கள் பல கடந்து இன்று இவ்வாறாக மாறியிருக்கிறது. தங்களுக்கு மிக அருமையானவர்களை இழந்து தவிக்கும் பெண்கள் அரற்றி அழுது ஆறுதல் பெறுவது தமிழர் பண்பாடு. போர்க்களங்களில் வீர மரணத்தை தழுவிய வீரர்களின் தாய்மார்கள், மனைவிகள் மற்றும் சகோதரிகள் வந்து அரற்றி அழுது தங்கள் துயரத்தை வெளிப்படுத்தி அஞ்சலி செலுத்துவதற்காக ஒரு ஊரை உருவாக்கி அதற்கு அரற்றினாள்விளை என்று பெயரிட்டார்கள் சேரர்கள். சங்க காலங்கள் தொட்டே பல ஆயிரம் வருடங்கள் பழமையான அந்த ஊர் இன்றும் அரற்றினாள்விளை என்றே அழைக்கப்படுகிறது.
ஆண்டுகள் தோறும் போரில் உயிர் இழந்த தங்கள் உறவுகளை நினைத்து பெண்கள் அரற்றி அழுது ஆறுதல் அடைந்து அஞ்சலி செலுத்தும் நினைவிடமாக திகழ்ந்திருந்த அந்த ஊர் காலங்கள் பல கடந்து இன்று இவ்வாறாக மாறியிருக்கிறது.